நம்ம பாருங்கள், இந்த ஆவணி மாத ராசி பலன் தான் வரிசையாக பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடக ராசி. இந்த கடக ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடக ராசியில் பிளானட்ரி பொசிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஜென்ரலாக வந்து பாருங்கள், கடகத்தில் ரெண்டாம் பாவத்தில் ரெண்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. புதன் வக்ரகதியில் இருக்கார். புதன் அகைன் வந்து பயிற்சி ஆகிறாரு. பயிற்சி ஆகிற தேதி வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாரு, ஆவணி மாதம் 8ஆம் தேதி 3ஆம் பாவத்தில் இருக்க கேதுவோட இணையிறாரு. கேது பாபரோட சுக்கிரன் வந்து நீச்சமாகிறாரு அப்படின்றது இங்கே ஒரு நோட்டட் பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், 8ல் வந்து சனி, 8ல் சனி இருக்குது அப்படின்னாலே வாய்க்கு பூட்டு போட்டுக்கணும், அவ்வளோதான். வாய்க்கு பெருசாக ஜிப் போட்டுக்கணும், அதுதான் விஷயம். அதுக்கடுத்து 9ல் ராகு, 11ல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும், லாபஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் ஆவணி மாதம் 10ஆம் தேதி, அதாவது குருமங்கள யோகத்தோடு இருக்கார் ஆவணி மாதம் 10 வரைக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் தனிச்சு வராரு 12ஆம் வீட்டுக்கு, ஓகேங்களா? விரயஸ்தானத்துக்கு வராரு, ஓகேங்களா? இப்போ இது என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்கள், 6ஆம் இடத்துல புதன் சஞ்சாரம் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாபு, ப்ரொஃபஷனு, கேரியர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிச்சயமற்ற தன்மை. ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க, வேலையில் என்னை தூக்குற மாதிரியே இருக்குது, தூக்கிடுவாங்க அப்படின்னு எனக்கு 100க்கு 99.9% தெரிஞ்சிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேலையில் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு நிச்சயமற்ற தன்மை. அந்த வேலை நம்மளுக்கு தொடருமா தொடராதா, நம்மளை வீட்டுக்கு அமுச்சிடுவாங்களா, பிஸ்னஸ் செய்யணும்னா ஐயோ இந்த பிஸ்னஸ் ரொம்ப நஷ்டத்தில் போதே இழுத்து மூடிடுமா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது நடக்குங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நிறைய கவலை இருக்கும். பெருசாக நம்ம செய்கிற தொழிலில் திருப்தி அப்படின்றது இருக்காது, சந்தோஷம் அப்படின்றது இருக்காது. நம்மளாம் ஜெயிச்சிடுவோமா அப்படின்னு தோணும் கடகத்துக்கு, இந்த மாதிரிலாம் தோணும், ஓகேங்களா? நம்ம வெளியேற்றப்பட்டுடுவோம் அப்படின்னு ஷார்ப்பாக நீங்களே முடிவு பண்ணிப்பீங்க. அதே மாதிரி பாருங்கள், இதெல்லாம் நடக்காது, கவலைப்படாதீங்க, முயற்சி பண்ணுங்கள், சின்சியராக ட்ரை பண்ணுங்கள், வெளியேற்றப்பட மாட்டீங்க. இறை வழிபாடு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்படி தோணும் ஒரு டைலமா, நம்ம மனசு பயந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தான் அது நடக்கும். அந்த லக்ன காம்பினேஷன், ஒரு மட்டமான லக்னா இருக்குது, மீன லக்னமாக இருக்குது, கும்ப லக்னமாக இருக்குது அப்படின்னா சான்ஸ் இருக்குது, இல்லைனா பயப்பட வேண்டியதில்லை, ஓகேங்களா? நீங்கள் வெளியேற்றப்பட மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், கடன் வாங்கலான்னு பிளானில் இருக்கோங்க, வேண்டாம், வாங்கினீங்களான்னா கொடுக்க முடியாத சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். அது எப்போனா 19ஆம் தேதி வரைக்கும், 19ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், உடலில் ஆரோக்கியம் அப்படின்றது தேவை. நல்ல வேலை செய்யுங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கீங்கன்னா நல்ல வேலை செய்யுங்க, சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும், நல்ல வேலை செய்யணும், நல்ல சாப்பாடு செய்யணும், உணவில் அக்கறை அப்படின்றதும் வேணும், ஓகேங்களா? பழையசு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றது, ஹோட்டல் சாப்பாடு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சூரியன்.
சூரியனை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் ஓரளவுக்கு ஆதரவாக தான் இருக்கார். அப்போ என்ன ஆகும், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியில் சொல்வாக்கு செல்வாக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதுவும் நடக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. ராசி லக்னா காம்பினேஷன் பார்த்துக்கோங்க. இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் உங்களுக்கு தசா புத்தியும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நிறைய விஷயம் இந்த சூரியன் இந்த பொசிஷன் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பற்றி நிறைய விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா. நம்மளோட வசதி வாய்ப்பு, நம்மளோட சீக்ரஸி, இதெல்லாம் வந்து மற்றவங்க கிட்ட பெருசாக ஷேர் பண்ணக்கூடாது. வாய்க்கு அதுதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், வாய்க்கு பூட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் யார் அப்படின்றது ஒரு திறந்த புத்தகமாக, ஒரு ஓப்பன் புக்காக மற்றவங்களுக்கு காமிக்காதீங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இது இவங்களுக்கேன்னு இல்லைங்க, இந்த மாதத்துக்கு மட்டும்னு இல்லைங்க, எப்பயுமே எல்லாருக்குமே நம்ம யார், நம்மளுக்கு நம்மளோட பலம் என்ன, நம்மளோட பலவீனம் என்ன, நம்மளோட சீக்ரஸிஸ் என்ன, பெரும்பாலும் நிறைய பேருக்கு சொல்லாதீங்க. உங்களுக்கு ரொம்ப இன்டிமசியான பர்சன்ஸ் கிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. லூஸ் ஸ்டாக்ஸ் வேண்டாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது வந்து சூரியனால வரக்கூடிய பலன். நெக்ஸ்ட்டு செவ்வாய். செவ்வாயினோட பார்வை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்குங்க. பயங்கரமாக ஈகோ ப்ராப்ளம் இருக்கும். பயங்கரமாக வந்து கான்ஃப்ளிக்ட்ஸ் இது பண்ணிப்பாங்க. செவ்வாயினோட பார்வையினால் என்ன ஆகுதுன்னா, பயங்கரமாக வந்து அவங்க வந்து நீ பெரியாளா நான் பெரியாளா, நான் வந்து பயங்கர தகுதியானவன். இப்போ நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் வந்து கடகமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒய்ஃபை நினைப்பீங்க, நான் வந்து ரொம்ப தகுதியான பர்சன், என் ஒய்ஃப் எதுக்குமே லாக்கி இல்லை அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஒய்ஃப் கடகமாக இருந்தால் ஹஸ்பண்ட் நினைப்பீங்க, நான் வந்து என்னோட ஒரு அழகுக்கோ அறிவுக்கோ திறமைக்கோ புத்திசாலித்தனத்துக்கோ எங்கள் வீட்டுக்கார் எந்த விதத்துலையுமே வந்து ஈடு இல்லைங்க, எந்த விதத்துலையுமே எனக்கு ஈக்குவல் இல்லை, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டங்க, வரக்கூடிய காலகட்டம். ஸோ அந்த ஈகோவும் ஒதுக்கி வைங்க. அதே மாதிரி சுக்கிரன் ஆல்ரெடி சொன்னேன், அவர் நீச்சமாக போகிறாரு அப்படின்னு. ஸோ நீச்சமாக போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு சின்ன சின்ன ஒரு விபத்துக்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு ரிப்பேர் ஆகிடும். ஒரு செலவு, ஒரு விரையும் அப்படின்றது கொடுப்பாரு. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்க யார் அப்படின்றதையும் காமிச்சு கொடுப்பாரு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜென்னாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. பெண் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அவ்வளோதான். அது வந்து எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு, ஓகேங்களா. ஸோ ஆக மொத்தம் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இது வந்து பாருங்கள், ராசிக்கு மட்டும் இல்லைங்க, கடக ராசி கடக லக்னம். இப்போ நான் ஒவ்வொன்றும் சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா கடக ராசி கடக லக்னம். அதே மாதிரி தான் நான் மேஷம் சொல்லும்போது மேஷ ராசி மேஷ லக்னம். இந்த கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்கள்ங்க. இது வந்து பாருங்கள், ஜென்ரலாக உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் விஷயங்களை நீங்கள் ஓவர் கம் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.
கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரியன் பகவான் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை 30 நாட்களுக்கு இந்த சூரியன் பெயர்ச்சி இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. கடகராசி என்பர்கள் பொதுவாகவே சொல்ல போனோம்னா தன்னுடைய வருமானத்தை இரட்டிப்பு ஆக்குவதில் ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகளாக தான் இருப்பாங்க. அதே சமயத்துல அதே வருமானத்தை மற்றவர்களுக்காக செலவு செய்வதிலும் மிக திறமையான ஒரு கை தேர்ந்தவர்கள் தான் சொல்லணும் இந்த கடகராசி என்பர்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய குடும்பத்தின் மீதும் தன்னுடைய உற்றார் உறவினர்கள் மீதும் ஏன் தன்னுடைய தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் மீது கூட இவர்கள் மிக அதிகமான ஒரு பாசத்தை அதிகமாக வைக்கக்கூடியவர்கள். நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனைனா தான் கையில இல்லாட்டிலும் பரவாயில்ல, கடன் வாங்கியாவது அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடியவர்கள் அந்த கடகராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேண்டாம், அஷ்டம சனி பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்குது. இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாது, இங்க போனா குடும்பத்துல பிரச்சனை, அந்த போனா தொழில்ல பிரச்சனை. சரி தொழிலை விட்டுட்டு நம்ம வேலை செய்யலாம்னு வந்தா வேலை செய்யற இடத்துல இன்னமும் அதி மோசமாக நிலைமையில அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இது நாள் வரைக்கும் நான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சதே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கடகராசி அன்பர்களுக்கு அந்த அஷ்டம சனி ஒரு ஒரு இடத்துலயும் மிக அதிக அளவு பிரச்சனையை கொடுத்துட்டு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய கடகராசி என்பவர்கள் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் சரி என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்லதே நடக்காதா அப்படின்ற ஒரு தீர்மானத்திற்கே வந்துட்டீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த நல்லது கெட்டதுன்னு கூட நீங்க ஒரு ஆய்வு செய்யாமல் எது நடந்தாலும் நல்லதுக்கு தான், நம்ம மற்றவர்களுக்கு உதவி செஞ்சா நமக்குன்னு நாளைக்கு கஷ்டப்படும் போது ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு நீங்க எதையுமே எதிர்பார்க்காம மற்றவர்களுக்கு உதவி செய்தீங்க. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க கஷ்டப்படுற டயத்துல இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்குன்னு உதவி செய்யறதுக்கு ஏன் உங்களுடைய பெற்றோர்களோ இல்ல உங்கள் மனைவி கணவன் மனைவியோ உங்கள் நீங்க பெற்றெடுத்த குழந்தைகள் கூட யாருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த அளவிற்கு கடகராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில வெறுமையை அனுபவித்தவர்கள் தான் சொல்லணும். கடந்த ஒரு 1.5 வருஷம் தான், ரொம்ப ஒரு பீரியட் ஆஃப் டைம் இல்லை இந்த கடகராசி என்பர்களுக்கு. சில பேர் கடகராசி என்பர்கள் சனியோடைய திசையே நடந்துட்டு இருக்குது எனக்கு, அதுவும் 6ஆம் இடத்துல இருந்து தசை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கடன் வட்டி கடன் வட்டி இதுதான். காலையில எந்திரிச்சா கடன் எப்படி அடைக்க போறோம், எப்படி நம்ம வட்டி கொடுக்க போறோம், இதற்குண்டான வருமானம் இல்லை. நீங்களும் எவ்வளவோ கால்குலேட் பண்ணி பாக்குறீங்க, எப்படி இருந்தும் ஏதோ விதமான ஒரு முன்னேற்றம் இல்லை. அந்த அளவிற்கு கடகராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அந்த தசாபுத்தியும் சேர்த்து உங்களை ஒரு பாடாப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்துட்டு இருக்குது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இப்போ இந்த சூரியன் பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடமான சிம்மத்திற்கு பயிற்சி ஆகிறார். சிம்மம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பெறக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நிலையான ஒரு வருமானம்ன்றது இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிரந்தர ஒரு சூழ்நிலையாக தான் மாறப்போகுது. இதனால் வரைக்கும் வருமானம் வந்துட்டு இருக்குது, ஆனாலும் அந்த வருமானத்தை உங்களால சேமிக்க முடியல, ஏதோ ஒரு தேவையில்லாத செலவுகளுக்கு, ஏதோ ஒரு விரய செலவுகளுக்கு போற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து உங்களுடைய வருமானத்தை சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வருமானம் அதிகமாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சில பேர் வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சூரியன் பெயர்ச்சி மிக அருமையான ஒரு பெயர்ச்சி. இரண்டாம் இடம்ன்றது குடும்பம், தனம், வாக்குஸ்தானம்ன்ற மாதிரி உங்களுடைய தனம்ன்றது செல்வாக்குன்றது உயரப்போகுது. குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது. அடுத்து வாக்குன்றது நீங்க யார் யாருக்கெல்லாம் கமிட்மெண்ட் கொடுத்தீங்களோ, நான் இன்னைக்கு பொழுது உனக்கு என்னுடைய கடனை அடைச்சிருவேன் அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய வாக்கு கொடுத்தீர்களோ அந்த வாக்கு தவறாமைன்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கத்துல இருக்கட்டும், அதை பத்தி நீங்க ரொம்ப ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். ஏன்னா அந்த சனி பாத்தீங்கன்னா கர்ம காரகன், நீங்க செய்த இந்த வினையை நீங்க அனுபவிச்சே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்குதான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனி பல்வேறு ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்குது. இதனால நீங்க வருத்தப்படுறதுக்கோ இல்ல நீங்க இதனால மனசு ஒடிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்து வாழ முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கும் இங்க எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அது பக்கம் ஒரு பக்கம் ஏதாவது இருந்தா கூட நீங்க உங்களுடைய முயற்சிகளை இடைவிடாது பண்ணுங்க. தொழில் செய்யறவங்க நிறைய பேர் கடன்னால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நல்லா தெரியுது. அதுலலாம் எந்த விதமான ஒரு வருத்தமும் இல்லாம நீங்க இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு முயற்சியை போட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. சில பேர் உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. முதல்ல நீங்க 15 வருஷமா ஒரே இடத்துல அந்த தொழிலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த தொழில்னால உங்களுக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு லாபமும் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு வருமானமும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா அந்த தொழில்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. மாற்றத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்குமே ஒழிய, அதற்கு இந்த கோச்சார நிலவரப்படி கிரகங்களும் சாதகமாக இருக்கும்போது தாராளமாக ஒரு மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த அமைப்பு இருக்க போது. இந்த 30 நாட்களுக்கு, இந்த 30 நாட்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்புகள் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை இழப்புகள் இருக்காது. சில பேருக்கு வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஒரு மாதம் இந்த 30 நாட்களுக்கு நீங்க அந்த கால சூழ்நிலைகளை அப்படியே தள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைஞ்சு வந்துடும். கடகராசி அன்பர்கள் நீங்க குடும்பத்திற்காக நிறைய ஒரு செலவினங்களை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களுக்கு, யாரோ பெரியப்பா பையன் சித்தப்பா பையன் அந்த அவர்களுடைய குழந்தைகளுக்கு, அவங்களுக்கு அந்த பெரியப்பா பையன் சகோதரர் சகோதரி அந்த மாதிரியான ஒரு நண்ப உறவினர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனாலும் அவர்கள் உங்களை இன்றைக்கு ஒரு கண்டுகொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, சொத்து பிரச்சனைன்னு வரும்போது உங்ககிட்ட அவர்கள் ஒரு முரண்பாடான ஒரு நிலையை காட்டுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் இத்தனை நாள் நல்லாதான் பழகிட்டு இருந்தாரு, ஆனா இப்போ உங்களுக்குன்னு ஒரு சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும் போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த சகோதர சகோதரிகளினுடைய உண்மையான நிலைப்பாடு வெளியில தெரிய வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. எப்போதுமே கடகராசி என்பவர்கள் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு எப்போதுமே சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். அந்த சொத்துக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்க சின்ன சின்ன பரிகாரங்களை அவ்வப்போது செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவுகள் குறைவதற்கும் உங்களுடைய வருமான உயர்வால் சேமிப்பு பழக்கம் அதிகமாகுவதற்கும் ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஆபரணங்கள் நிறைய வாங்கிக்கோங்க, நகைகள்ல நிறைய முதலீடு செய்யுங்க. அந்த நகையோட முதலீடு உங்களுக்கு இன்னும் ஒரு 3 மாதத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்கள்.